பொதுவாக இந்த சமாதி நிலை தியானங்கிறது எப்போ வேணாலும் செய்யலாம். ஆனால் ஏன் பௌர்ணமியை மட்டும் நான் சூஸ் பண்ணுறேன் அப்படிங்கும்போது, நம்ம ஆதியும் அந்தமும் இல்லைன்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானும் சிவபெருமானும் யார்? மரணம் என்பது இங்கு இறுதின்னு நினைக்கிறோம். மரணம் என்பது இறுதி கிடையாது. இங்கு யார் உண்மை ஞானி, உண்மையான குரு, இவர்கள் யார் பாதையில் போனால் அவர்கள் நல்நிலையை அடைய முடியுங்கிற சமாதி அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வெளியிலேருந்து பார்த்திங்கன்னா ஆக்சிஜன் கிடைக்குது. அந்த ஆக்சிஜன் நம்ம உடலுக்குள்ளே போகும்போது பிராண சக்தியாக மாறுது. அதாவது பிராணன், அபானன், உதானன், சமானன், வியானன், தனஞ்சயம் கூடிய பத்து வாயுக்கள் இந்த உடம்பை இயக்குது. ஆனால் இந்த ஒன்பது வாயுக்கள் நீங்கள் உங்களுக்கு பசியை தூண்டுறது, பசியை செரிமானமாக்குறது, உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கிறது, உங்கள் உடலில் இந்திரிய சக்தியை உருவாக்குறது, அது மட்டும் இல்லாமல் கடைசியாக உங்கள் உடல்லேருந்து உயிர் பிரியும் போது தனஞ்சயம் கூடிய வாயு அப்படிங்கிறது பிரியுது. இந்த ஒன்பது வாயுக்களும் தன் கண்ணுக்கு தெரியாமல் இந்த உடலில் இயங்கிக்கிட்டே இருக்குது. ஆனால் பிராணங்கக்கூடிய ஒரு வாயு மட்டும்தான் நீங்கள் உணர்றீங்க. எப்படி? சுவாசத்தின் மூலியமாக. ஏதாவது உயிர் இருக்கான்னு கேட்டால் கையை வச்சிங்கன்னா அந்த பிராணங்கக்கூடிய வாயுவை உங்களால் உணர முடியும். அந்த பிராணங்கக்கூடிய காற்று தான் இங்கு உங்களுக்கு உயிராக செயல்படுகிறது. அப்பேற்பட்ட உயிர் அப்படிங்கிறது, இந்த உடல் அப்படிங்கிறது மண்ணுடைய தத்துவத்தின் அடிப்படையில் தான் இங்கே நடக்குது. அப்போ சமாதிங்கிறது வெளியில் நான் நடக்கலாமே பண்ணலாமேனா, இந்த மண்ணுடைய தத்துவத்தின் அடிப்படையில் மண்ணில் தான் நம்ம சமாதி நிலைங்கிறது செய்ய முடியும். அப்போ மண்ணுக்கு உண்டான தன்மை அங்கே பார்க்கணுமானா கண்டிப்பாக தன்மை பார்க்க வேண்டும். ஏன் அப்படிங்கும்போது இந்த உடல் வந்து ஒரு பெரிய ஆற்றலை அந்த நேரம் வெளிப்படுத்தும். அந்த ஆற்றலை வெளிப்படுத்தும் போது அந்த மண்ணுக்கு அந்த ஆற்றலை கிரகிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கணும். வாஸ்து வேணுமான்னு கேட்டால் உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னா அந்த மண் சக்தி மிகுந்ததாக இருக்கும்போது அதுக்கு வாஸ்துங்கிறதுலாம் தேவைப்படாது. ஆனால் உங்களுடைய ஆற்றலை வெளிப்படுத்தும் போது அந்த மண்ணுடைய ஆற்றலோடு சேர்ந்து இங்கு வெளிப்படும் போது இங்கு அபரீதமான சக்தி. எப்படி மஞ்சத்தூளை தனியாக வைப்போம், தண்ணியை தனியாக வைப்போம், ரெண்டுத்தையும் இணைக்கும் போது தண்ணி ஒரு நிறத்தை உண்டாக்கி ஒரு ஒரு மஞ்சள் நிறமாக மாறுகிறதோ, மண்ணுடைய ஆற்றலும் நம் உடல்லேருந்து வெளிப்படக்கூடிய ஆற்றலும் ஒன்றிணையும் போது இங்கு சொல்ல முடியாத அளவிற்கு ஆற்றல் வந்து இங்கு மிகுந்து காணப்படும். அப்பேற்பட்ட ஒரு ஆற்றல் இந்த பிரபஞ்சம் முழுக்க இங்கு இருக்கக்கூடிய ஒரு சில கிலோமீட்டர் வரைக்குமே அந்த பிரபஞ்சத்துடைய ஆற்றல் சூழ்ந்து இருக்கும்போது அதை சார்ந்தவர்கள் அதை உணரணும். அப்போ வந்து இங்கே வந்து உணர்ந்து அந்த ஆற்றலை அனுபவிக்கும் போது தான் நமக்கு தெரியும். தேனை ருசிக்காமல் தேனுடைய ருசியை என்னதான் நான் விளக்கமாக கூறினாலும் உங்களுக்கு தித்திப்பை உணர்ந்தவருக்கு தான் தேனுடைய தித்திப்பு தெரியும். அப்போ இந்த ஆற்றல் வேணும்னு நினைக்கிறவங்க இங்கே வந்து அந்த ஆற்றலை உணரும் போது தான் அந்த ஆற்றல் உங்களுக்கு வேலை செய்யும். அதை விட்டுவிட்டு நீங்கள் வந்து நான் உட்காந்துக்கிறேன் அந்த ஆற்றலை எனக்கு கிடைக்குமானா கிடைக்காது. கிடைச்சாலும் அந்த ஆற்றல் உங்களுக்கு கிடைத்தது என்பது தெரியாதவரை உணராதவரை அந்த ஆற்றலை நீங்கள் செயல்படுத்த முடியாது. உங்களால் எத்தனை கிலோ கல்லை தூக்க முடியும்னு உங்களுக்கு தெரிஞ்சாதான் அந்த கல்லை நீங்கள் தூக்குவீங்க.
என்னால் கல்லை தூக்க முடியுமா முடியாதாங்கிற வரைக்கும் அந்த கல்லை உங்களால் தூக்க முடியாது. அப்போ அந்த ஆற்றலை நீங்கள் உணரணும்னா இங்கு வந்து அந்த ஆற்றலை உணரக்கூடிய நிலையில் அமர்ந்து நீங்கள் அதை உணரும் போது தான், அனுபவிக்கும் போது தான் அந்த ஆற்றல் உங்களுக்கு செயல்படும். பொதுவாக இந்த சமாதி நிலை தியானங்கிறது எப்போ வேணாலும் செய்யலாம். ஆனால் ஏன் பௌர்ணமியை மட்டும் நான் சூஸ் பண்ணுறேன் அப்படிங்கும்போது, மற்ற நாட்களில் என்ன செய்யும்னா உங்களுக்கு பிரபஞ்சத்துடைய வைப்ரேஷனுங்கும்போது மேலேருந்து கீழே வரும். ஆனால் அந்த pournami நாளில் மட்டும்தான் கீழேருந்து மேலே போகக்கூடிய ஆற்றலும் ரெண்டுமே இணையும். அப்போ நிலவும் பூமியும் பார்க்கறதுனா ரொம்ப நெருக்கத்தில் இருக்கும்போது அந்த ஆற்றலுடைய சங்கமம் அப்படிங்கும்போது இங்கே அபரீதமாக செயல்படக்கூடிய நாட்கள். அப்போ மேல் நோக்கி ஒரு விசை மேலே இழுக்கும் போது நமக்கு வெகு விரைவாக அந்த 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 பிரபஞ்ச ஆற்றல்ங்கிறது நமக்கு எளிமையாகவும் நமக்கு தூய்மையாகவும் கிடைக்கும். நிலவை நம்ம தூய்மையோடு ஒப்பிடுவோம். அதுபோல் நிலவும் பூமியும் அடியில் இருக்கும்போது இரண்டு சக்திகளோடைய இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இந்த பூமியும் நிலவுங்கக்கூடிய இரு சக்திகள் இணையக்கூடிய சங்கமிக்கக்கூடிய அருகில் இருக்கும்போது அப்போதைக்கு இந்த பூமியில் ஏற்படக்கூடிய ஆற்றல் அதிகப்படியாக இருக்கும்போது நாம் இந்த நிலைக்கு போகும்போது அதிகப்படியான ஆற்றல்களை நம்ம இங்கே வெளிப்படுத்த முடியும், கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாத ஆற்றல் மிகுந்த நபராக நம்மளால் மாற முடியுங்கிறது தான் பௌர்ணமிக்கு நம்ம செய்யறதுக்கு காரணம். நான் முதல் முறையில் இந்த சமாதி நிலை அனுபவி பண்ணும்போது எனக்கு கிடைச்ச அனுபவங்கள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, ஒரு வெட்ட வெளியில் ஒரு உணர்வில்லா நிலை தான். நம்ம எப்படி தூங்குறோமோ அந்த மாதிரியான ஒரு நிலை தான். அப்போ உணர்வே இல்லாத நிலையில் எப்படி நீங்கள் உணர்ந்தீங்கங்கக்கூடிய ஒரு கேள்வி வரலாம். நம்ம இந்த உடலோடு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் கையை தொட்டிங்கனாலோ கிள்ளினாலோ ஒரு உணர்வுங்கிறது இந்த உடல் வெளிப்படுத்தும். ஆனால் நீங்கள் தாயுடைய கருவறையில் இருக்கும்போது அந்த தொப்புள் கொடி வழியாக தான் தாயுடைய வலிகள், சந்தோஷங்கள், சிரிப்பெல்லாம் நீங்கள் உணர்வீங்க. உங்களை வந்து யாரும் தொடமாட்டோம். தொடாதப்ப எப்படி அந்த குழந்தை உணருதுன்னா தாயுடைய அந்த தொப்புள் கொடி வழியாக தாய் எப்பெல்லாம் சந்தோஷப்படுறாங்களோ அப்போல்லாம் அந்த குழந்தைக்கு அந்த உணர்வுகள் தெரியும். அதுபோல் நான் உணர்வு அப்படிங்கும்போது தாயான அந்த பரம்பொருளும் பிரபஞ்சத்தோட தொப்புள் கொடி போல நான் இங்கு இணைந்து இருக்கும்போது அந்த ஆற்றல்களின் உணர்வுகளை என்னால் உணர முடியுமே தவிர என்னால் அது பிற விஷயங்களை வெளிப்படையாக சொல்ல முடியாது. அப்போ ஒரு அபரீதமான விஷயங்களை நான் பார்த்தேன். அதாவது கடவுள்னா யார், அது எப்படி இருக்கும், அதற்கு உருவம் இருக்கா உருவம் இல்லையா, யார் சித்தர்கள், மகான்கள்ங்கக்கூடிய சித்தர்களுடைய தரிசனம் கிடைத்தது. நம்ம ஆதியும் அந்தமும் இல்லைன்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானும் சிவபெருமானும் யார், அவர்களை ஏன் நம்ம இப்படி வழிபட பண்ணுறோங்கக்கூடிய ஒரு நிறைய விஷயங்களை நான் அந்த ஞானத்தில் வந்து எனக்கு புலப்பட்டது. சில அனுபவங்களை வந்து வெளிப்படையாக சொல்ல முடியும், சில விஷயங்களை வெளிப்படையாக சொல்ல முடியாது. அந்த அனுபவங்கிறது வார்த்தை அளவில் சொல்ல முடியாது. அதை வந்து உணர்ந்தவர்களுக்கு தான் அதை பற்றிய ஒரு சந்தோஷம் தெரியும். இந்த சமாதி நிலை thiyanam அப்படிங்கிறத இன்னும் சில நாட்களில் நான் வெளியில் செய்ய போகிறேன். அதாவது ஒரு வெட்ட வெளியில் பப்ளிக்காகவே மக்களுக்கு முன்னிலையில் மருத்துவங்கள் உபகரணங்களை என் உடம்புல செலுத்தி வீடியோக்கள் எது வேணாலும் எடுத்துக்க சொல்லி மூணு நாள் ஐந்து நாள் வரைக்கும் என்னுடைய உடல்லேருந்து நான் உயிரை இழந்த அந்த உயிருங்கக்கூடிய தன்மையை பிரித்து மீண்டும் ஐந்து நாட்கள் மூன்று நாட்கள் கழித்து நான் மீண்டும் உயிரோடன் வரக்கூடிய ஒரு நிலையை நான் எல்லோருக்கும் காட்டணும்னு விரும்பி அதற்குண்டான பயிற்சிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏன் இதை செய்யணும் அப்படின்னா, மனிதர்கள் அப்படிங்கும்போது இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் இங்கு நிரந்தரம்ங்கக்கூடிய எண்ணத்தில் இருக்காங்க. ஆனால் யாருக்கும் மரணத்தை பற்றிய விழிப்புணர்வு இல்லை. மரணம் என்பது இங்கு இறுதின்னு நினைக்கிறோம். மரணம் என்பது இறுதி கிடையாது. வாழ்க்கை ஆரம்பமே மரணம் தான். நீங்கள் கை இருக்கும்போது, கால் இருக்கும்போது, பசிக்கும்போது, தாகம் எடுக்கும்போது சாப்பிடுவீங்க. உங்களுடைய உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ இந்த உடலில் இருக்கக்கூடிய கை காலை வச்சுக்கிட்டு நீங்கள் செய்வீங்க. நம்ம இறந்ததுக்கப்புறம் இந்த உடலுங்க உயிருங்கக்கூடிய ஆற்றல் இன்னொரு ஆற்றலாக மாறினாலுமே இந்த உடலோடு நீங்கள் என்னென்னதானா அனுபவிச்சிங்களோ அந்த நீங்கள் இன்னொரு ஆற்றலாக மாறினாலும் அந்த ஆற்றல் எதிர்பார்க்கும். அப்போ உங்களுக்கு பசிக்கும், தாகம் எடுக்கும். உங்களுக்கு நீங்கள் எது எதெல்லாம் இந்த உடலை வைத்து நீங்கள் உங்களுடைய இங்கே அனுபவித்தீர்களோ அத்தனையுமே அந்த இறந்ததுக்கப்புறம் அந்த ஆற்றல் அனுபவிக்கணும்னு நினைக்கும். ஆனால் இந்த உடல் இல்லாத ஆற்றல் உங்களுக்கு அனுபவிக்க முடியாது. அப்போ அனுபவிக்க முடியலைங்கும்போது பசி, தாகம், வலி, வேதனைங்கக்கூடிய அந்த துன்பங்களும் துயரங்களும் அந்த ஆற்றல்கள் அப்படிங்கும்போது அனுபவிக்கும். யாருக்கிட்டையும் சொல்லவும் முடியாது. பசித்தா தண்ணி குடிக்க முடியாது, தாகம் எடுத்தாலும் தண்ணி குடிக்க முடியாது. அப்படி உங்கள் உடலை வைத்து நீங்கள் அனுபவித்த அத்தனையுமே நீங்கள் மீண்டும் பிறவி எடுக்கிற வரைக்கும், பிறவிங்கிறது உடனே மாறிடாது. பல நூறு ஆண்டுகளாகலாம், பல மாதங்களாகலாம், வருடங்களாகலாம். அது வரைக்குமே உங்களுடைய ஆற்றல் அத்தனை துன்பங்களையும் அனுபவிக்கும். அது மிகப்பெரிய கொடுமை. அப்பேற்பட்ட கொடுமையை யாரும் இங்கே அனுபவிக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாத மரணம் என்பது வாழ்வின் தொடக்கம் என்பதை அனைவரும் உணரணும். அனைவரும் நல்நிலையில் இறைவனை அடையணும், துன்பமில்லாத வாழ்க்கை வாழணுங்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வுக்காக தான் அந்த அந்த அதை நான் விரைவில் செய்ய போகிறேன். மனிதர்கள் ஒவ்வொரும் இங்கு வாழ பிறந்தவர்கள் தான். துன்பம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த பிரபஞ்சம் மகான்களையும் ஞானிகளையும் இங்கே அனுப்பியிருக்கு. இங்கு யார் உண்மை ஞானி, உண்மையான குரு, இவர்கள் யார் பாதையில் போனால் அவர்கள் நல்நிலையை அடைய முடியுங்கிறத நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு அவர் மூலியமாக இங்கு இறைவனை அடைவதற்கான நிலையை நீங்கள் உணர்ந்து அடையணும். இங்கே ஃபிலாசபி யார் வேணாலும் பேசலாம், தத்துவங்கள் நீங்களும் பேசலாம், நானும் பேசலாம், உங்கள் பையன் பேசலாம், உங்கள் பொண்ணு பேசலாம். புத்தகத்தை பார்த்து யார் வேணாலும் எது வேணாலும் பேசலாம். அது வாழ்வுக்கு செட் ஆகுமானா செட் ஆகாது. ஏட்டுச்சுரைக்காய் கூட்டுக்குதவாது. அதை நம்ம ஒரு ஒரு தேவைக்கு அந்த புத்தகங்களை எடுத்து நம்ம சந்தேகங்களை தீர்ப்பதற்கு பயன்படுத்தலாமே தவிர உங்களுடைய அனுபவம் தான் மிகச்சிறந்த ஒரு நண்பன். அப்போ ஒவ்வொரு மகான்களும் சித்தர்களும் அவரவர்கள் ஒவ்வொரு விதமான அனுபவத்தை இங்கே தெளிவுபடுத்திட்டு போயிருக்காங்க. ஒருத்தர் இன்னொரு அனுபவத்தை திருடியோ தெரிஞ்சுக்கிட்டோலாம் இங்கே ஞானம் அடையலை. அதுபோல் இங்கே ரியலாக உண்மையாக யார் சில முறைகளை உங்களுக்கு சுட்டி காட்டுகிறார்களோ, செய்து காட்டுகிறார்களோ, வாழ்ந்து காட்டுகிறார்களோ அவர்களை நாடி நம்பி நீங்கள் சென்றீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை இம்மையிலும் மறுமையிலும் நீங்கள் மீண்டும் பிறவி எடுத்தாலும் எடுக்காவிட்டாலும் இறை அருளோடு பரிபூர்ண நிலையை நீங்கள் அடைவீர்கள். எல்லாம் வல்ல இறைவன் இந்த பேர் பெரும் வெளி பெரும் ஆற்றல் இந்த பிரபஞ்சம் எப்போதும் உங்களுக்கு துணை நிற்க நான் இறை என்னும் பெரும் ஆற்றலை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.